Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 14. நிச்சயதார்த்த விழா முடித்து அனைவரும் அவரவர் வீட்டுக்கு கிளம்ப ஆத்வி யாழை பார்க்க அவள் கண்டு கொள்ளாமல் கிளம்பவும், போறா பாரு, போகும்போது ஒரு பாய் சொல்லணுங்கிற கர்டசி கூட தெரியாதா இவளுக்கு என்று நினைத்தான். அப்பொழுது திடீரென்று ஆத்வியின் தோளை பிடித்து இழுக்க யாரென்று பார்த்தவன், ஓய் ஆத்வி பாய் என்று சொல்லிய யாழ் சிரித்தபடியே ஓட, பாய் என்ற ஆத்வி அவள் கார் ஏறி செல்லும் வரை பார்த்து கொண்டே இருந்தவனை போதும்டா போலாம் என்று வினோத் அழைக்க, இவ எந்த ரகம் என்று நினைத்தவன் அவனும் அங்கிருந்து கிளம்பினான். தனது நண்பர்களிடமும் விடை பெற்றுக் கொண்டு வீட்டுக்கு வந்த யாழ் தனது அறைக்கு வந்ததும் குளித்து முடித்து வந்து படுத்தவள் தனது கையில் ஆத்வி அணிவித்த மோதிரத்தை சற்று நேரம் பார்த்து கொண்டு இருந்தாள். தனது அன்னையின் புகைப்படத்தை எடுத்து வழக்கம் போல் பேச ஆரம்பித்தாள். அம்மா, இன்னைக்கு உங்க பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட், நீங்க இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அழகான ஒரு இளவரசன் உங்களோட செல்ல இளவரசிக்கு இதோ இந்த ரிங்க போட்டு விட்டான். இப்படியெல்லாம் சொல்ல ஆசைதாம்மா, எனக்கு தெரியும் நீ என் மேல கோவமா இருக்கன்னு, ஆனா எனக்கு வேற வழி தெரியல என்றவள், நான் பண்ணது சரி தப்பு இதெல்லாம் தாண்டி நான் ஆத்வி கூட இருக்கப்போ ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றேம்மா. இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் எனக்கு ஏதோ பெருசா எதையும் கொடுக்கணும்னு நம்பிக்கை இல்லை. ஆனா ஆத்வி மேல ஏதோ கொஞ்சம் இத்துணூண்டு இருக்கு. எனிவேமா, எது நடந்தாலும் நீ என் கூட இருப்பல்ல என்றவள் தனது அன்னையின் புகைப்படத்தை அணைத்து கொண்டு அங்கு ஆத்வியோ தனது அறைக்குள் வந்து படுக்க வெகு நேரமாக தூக்கம் வராமல் தவித்தவன் தனது மோதிரத்தை பார்த்ததும் யாழை பற்றி யோசிக்க ஏதோ ஒரு இனம் புரியாத அமைதி மனதில் ஏற்பட்டது. நீ ஏன் என் லைஃப்ல வந்தேன்னு புரியல யாழ், உன்னை போல ஒரு பொண்ணை எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா உன் கூட எனக்கு என்கேஜ்மெண்ட் இன்ட்ரெஸ்டிங் இல்ல என்று சொல்லி தனக்குத்தானே சிரித்து கொண்டவன் அப்படியே உறங்கி. மறுநாள் காலையில் உற்சாகமாக விழித்த யாழ் வழக்கம் போல் தனது அலுவலகத்திற்கு கிளம்ப அவளை பார்த்த சந்திரன் எங்க போற என்று கேட்க, ஆபீஸ்க்கு என்று யாழ் சொல்லவும், அதான் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்காருல்ல, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் என்று சொல்ல அவள் தாத்தாவை பார்க்க, நிச்சயம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி, அவங்க வீட்டு மருமகளா ஆக போற, அவங்க சொல்படி கேட்டு நடந்துக்கோ என்று சொல்லி முடிக்க, ஆனா பெரியப்பா ப்ராப்பரா ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேனே என்று யாழ் கேட்கவும், அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை என்று திட்டவட்டமாக சொல்லியவர் தனது அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்.
தனது தாத்தாவை பார்த்த யாழ் அவரிடம் முறையிட, சொன்னா கேளியால், உன் வீட்டுக்கு போன அப்புறம் உன் இஷ்டம் போல இருக்கலாம்டா என்று சொல்ல கோபமாக தனது அறைக்கு சென்ற யாழ் கதவை படார் என்று சாத்தி தனது தலையில் கை வைத்தபடி உட்கார்ந்தாள். பின்னர் ஆத்வியின் நினைவு வர தனது அலைபேசியை எடுத்து ஆங்கிரி எமோஜியை அவனுக்கு அனுப்பிவிட்டு அதை கீழே போட்டுவிட கண் விழித்து எழுந்த ஆத்வி தனது அலைபேசியை எடுக்கவும் யாழிடமிருந்து வந்த மெசேஜை திறந்து பார்க்க அதிலிருந்த எமோஜியை பார்த்தவன் காலையிலேயே இவளுக்கு என்ன என்று யாழின் எண்ணுக்கு அழைத்தான். அதை ஏற்ற யாழ் ஹலோ என்று கேட்க, என்ன காலையிலேயே உன் மூஞ்சியில் அனுப்பியிருக்க என்று சொல்லி சிரிக்கவும், டேய் சிரிச்சிட்டா இருக்க, கடுப்புல ஏதாச்சும் சொல்லிட போறேன் என்று யாழ் சொல்ல, ஹே என்னடி உனக்கு, சரி சொல்லு என்ன ஆச்சு என்று ஆத்வி கேட்கவும், எல்லாம் உன்னாலதாண்டா என்று சொல்லவும், ஏ ராட்சசி என்னன்னு சொன்னாதானடி தெரியும் என்று ஆத்வி கேட்க, உங்க மாமா சொன்னாங்கன்னு என்ன ஆபீஸ்க்கு போக வேணாம்னு சொல்லிட்டாங்கடா என்று சொல்ல, அதுக்கு என்ன அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு என்று சொல்லவும், ஆத்வி என்றதும் கத்தாதடி காது வலிக்குது, இப்ப என்ன பண்ணணும் சொல்லு என்று கேட்க, என்ன பண்ணணும்னா என்ன சொல்ல, நான்லாம் வீட்டுல ஒரு நாள் கூட முழுசா இருந்து பழக்கம் இல்ல ஆத்வி, அதை நினைச்சாவே தலையெல்லாம் சுத்துது என்று யாழ் சோகமாக சொல்லவும் ஹஹஹா என்று பலமாக ஆத்வி சிரிக்க, டி பட்டர் என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா என்று கேட்கவும் யாழ் ஐ கான் கண்ட்ரோல் என்று மேலும் சிரித்துவிட்டு பாய் என்று அழைப்பை துண்டிக்க, ச்ச இவன் வேற என்று தனது அலைபேசியை தூக்கி போட்டவள் அப்படியே படுத்துக்கொண்டாள். சற்று நேரத்துக்கு பிறகு யாழின் அரைக்கதவு தட்டும் ஓசை கேட்கவும் அதை வந்து திறந்தவள் அப்படியே சிலை என நின்றாள். யாழிடம் பேசி முடித்த ஆத்வி சற்று நேரம் யோசித்துவிட்டு ஏதோ முடிவு செய்தவாறு வேகமாக கிளம்பி நேராக யாழின் வீட்டிற்குத்தான் சென்றான். தனது அலுவலகத்திற்கு செல்ல தயாராகி சந்திரன் வீட்டிலிருந்து கிளம்பியவர் உள்ளே வந்த ஆத்வியை பார்த்ததும், மாப்பிள்ள நீங்களா, வாங்க வாங்க என்று அழைக்க உள்ளே சென்ற ஆத்வியிடம் நலம் விசாரிக்க அவர்களிடம் பேசியவன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று சொல்ல, சொல்லுங்க மாப்பிள்ள என்று சந்திரன் கேட்க, அது வந்து யாழ் ஆபீஸ்க்கு போகட்டும், மேரேஜுக்கு தான் இன்னும் 2 months இருக்குல்ல என்று கேட்க, இல்ல மாப்பிள்ள உங்க மாமா தான் என்று சொல்லவும், அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், அவ ஆபீஸ் போயிட்டு ப்ராப்பரா ரிசைன் பண்ணி தான் அவ கேரியருக்கு நல்லது என்று சொல்ல, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதால போகட்டும் மாப்பிள்ள, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல, thanks sir என்று சொல்ல, மாமான்னு சொல்லுங்க மாப்பிள்ள என்றது, ஓகே மாமா, யாழ் இப்ப என்று கேட்க அவள் அறையை காட்டவும் அதன் அருகே சென்றவன் கதவை தட்ட அதை திறந்து வந்தவள் அங்கு நின்ற ஆத்வியை பார்த்து என்ன இன்னும் உனக்கு ஆபீஸ் லேட் ஆகலையா என்று ஆத்வி கேட்கவும் ஹா என்று மீண்டும் விழித்தவாறு அவனையே பார்க்க அவள் பெரியம்மா நீ ஆபீஸ்க்கு கிளம்பிப்போ, மாப்பிள்ள அவங்க மாமாட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டாரு என்று சொல்லிவிட்டு சரிங்க மாப்பிள்ள நானும் கிளம்புறேன் என்று சொல்லி கிளம்ப யாழும் தனது ஹேண்ட்பேக்கை இழுத்து கொண்டு கிளம்பினாள் ஆத்வியுடன். அவன் பின்னால் சென்றவள் தனது ஸ்கூட்டியை பார்க்க ஆத்வி காரில் வரும்படி செய்கை காட்ட சரி என்றவாறு சென்று அவனின் காரில் ஏற சற்று தூரம் அமைதியாகவே வந்த யாழ் அவன் வீட்டை கடந்ததும் ஹே ஆத்வி என்னடா மேஜிக் பண்ண, எங்க பெரியப்பாவே போக சொல்லிட்டாரு என்று கேட்க சிரித்தபடியே நடந்தவற்றை ஆத்வி சொல்லவும் செம்ம ஆத்வி என்று அவன் கன்னத்தை கிள்ள அவளின் செய்கையால் சற்று ஸ்தம்பித்துதான் போனான் ஆத்வி. சட்டென்று சாரி என்றவள் பிறகு ஏதோ கேட்க வந்த யாழை பார்த்தவன் எதுக்கு இதெல்லாம் பண்ணன்னு தானே கேட்க போற, உனக்காக இல்ல, என்னால வந்த ப்ராப்ளம நானே சால்வ் பண்றேன் அவ்வளவுதான் என்று சொல்ல அவனை பார்த்து முறைத்த யாழ் அது சரி நான் என்னோட ஸ்கூட்டிலையாவது வந்திருப்பேன், எதுக்கு என்ன உன் கூட வர சொன்ன என்று கேட்க ஏன் அதனால என்ன என்று கேட்ட ஆத்வி ஆமா இப்ப கொண்டாந்து டிராப் பண்ணிட்ட, ஈவினிங் எப்படி போறதா என்று கேட்க அதுக்கு ஈவினிங்கும் உன்னை வந்து பிக்கப் பண்ணணுமா என்று கேட்க அதற்குள் யாழின் அலுவலகம் வரவும் ஒன்னும் தேவையில்லை, நான் ஆட்டோ கேப் பஸ் இல்ல நடந்து கூட போய்க்கிறேன், நீ ஒன்னும் வர தேவையில்லை போடா பட்டர் என்று சொல்லி செல்ல பொடி ராட்சசி உனக்காக இவ்ளோ தூரம் வந்தேன் பாரு என்ன சொல்லணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் ஆத்வி. தனது அலுவலகத்திற்கு சென்ற யாழ் முதல் வேலையாக தனது வேலைக்கான ரெசிக்னேஷன் மெயில் போட்டவள் நிவியிடமும் இதை தெரிவிக்க அப்போ எப்ப ரிலீவ் ஆக போற யாழ் என்று சோகமாக நிவி கேட்க 1 month notice period, அது வரைக்கும் உன் பக்கத்திலேயே இருந்து தொல்லை பண்ண போறேன் என்று சொல்லி யாழ் சிரிக்க யாழ் நீ வந்த கொஞ்ச நாளிலேயே ரொம்ப ஜில்லாயிட்டோம் நம்ம என்று அவளை அணைத்து கொள்ள ஹே நிவி நான் இங்கிருந்து போனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவும் தொடரும் என்று சொல்ல இருவரும் சிரித்துக் கொண்டனர். தனது அலுவலகத்திற்கு சென்ற ஆத்வி தனது வேலைகளை தொடர யாழிடமிருந்து அழைப்பு வரவும் அதை ஏற்றவன் ம் சொல்லு என்று கேட்க என்ன பிஸியா என்று கேட்க இல்ல சும்மா வெட்டியா உட்கார்ந்திருக்கேன் உன்ன மாதிரி என்று சொல்ல ஏன்டா எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்க என்று கேட்க அவள் சொல்வதை கேட்டு சிரித்தவன் சரி சொல்லு என்ன விஷயம் என்று கேட்க நிஜமா I say this from my heart Aadhvi, எனக்கு கஷ்டம் வரப்பெல்லாம் நீ சரி பண்ணிடுற, thanks Aadhvi, thanks a lot என்று சொல்ல ஓ மேடம் ஃபீல் பண்ணி சொல்றீங்களா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகல என்று சொல்ல ஏய் ஆத்வி என்றதும் ம் என்று கேட்க இருவரிடமும் சற்று நேரம் அமைதியே குடிக்கொண்டிருக்க அப்புறம் என்று ஆத்வி கேட்க அது ஒண்ணுமில்ல பாய் என்று பட்டென்று அழைப்பை யாழ் துண்டிக்க ஆத்வி தங்களுக்குள் இருந்த இந்த அமைதியை பற்றி யோசிக்க யாழும் யோசிக்க அப்படி என்னத்தை யோசிக்கிறாங்களோ போங்க, சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் முடிவுக்கு வாங்கப்பா, we are waiting. என்ன நேயர்களே கரெக்ட் தானே? தொடரும்.
நட்பும் இல்லை, காதலும் இல்லை. அன்று மாலை பொழுதில் தனது வேலையை முடித்துவிட்டு அலுவலகத்திலிருந்து நிவியுடன் வெளியே வந்தாள் யாழ். என்ன யாழ், இன்னைக்கு ஸ்கூட்டி எடுத்துட்டு வரலையா என்று நிவி கேட்கவும், இல்ல நிவி, காலையில ஆத்வி வந்து டிராப் பண்ணிட்டு போயிட்டான் என்றாள் யாழ். உடனே நிவி ஓ என்று சொல்லி சிரித்தவள், இப்போ பிக்கப் பண்ண வரலையா என்று கேட்க, இல்ல நிவி வரமாட்டான், நான் அப்படியே ஆட்டோ பிடிச்சு போயிடுறேன் என்று சொல்லவும், சரி வா நானும் அங்கதான் போறேன் என்று சொல்லி இருவரும் மெதுவாக நடக்க யாழின் அருகில் ஒரு கார் வந்து நின்றது. யாழ் அதனை திரும்பி பார்க்க அது ஆத்வியின் கார். காரின் கண்ணாடியை இறக்கிய ஆத்வி யாழை பார்க்க அவள் அவனை கண்டு கொள்ளாமல் வா நிவி என்று சொல்லி அவளுடன் நடக்க, ஹே யாழ், ஆத்வி சார் வந்துட்டாருடி என்று சொல்லவும், வந்தா வரட்டும் நீ வா என்று சொல்லி அவளுடன் நடந்து செல்ல, திமிரு பிடிச்சவ போறா பாரு என்று நினைத்தவன் தனது அலைபேசியிலிருந்து யாழின் எண்ணிற்கு அழைக்க அதை ஏற்றவள் என்ன என்று கேட்க, ஏன் மேடம வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாதான் வருவீங்களோ என்று கேட்கவும், உன்னை யார் வர சொன்னா என்று கோபமாகவே கேட்டாள் யாழ். என்னடி திமிரா, எப்ப பார்த்தாலும் இரிட்டேட் பண்ணிட்டே இருக்க என்று ஆத்வி கேட்கவும், யாரு நானா? இப்ப உன்னை யார் இங்க வர சொன்னா? நீ ஏன் வந்த? நீ ஏன் இப்ப எனக்கு கால் பண்ணி வம்பிழுத்துட்டு இருக்க என்று சொல்லவும், இப்ப நீ வர முடியுமா முடியாதா என்று ஆத்வி கேட்க, முடியாது நீ கிளம்புடா என்று சொல்லிவிட்டு சட்டென தனது இணைப்பை துண்டித்த யாழ் நடந்து பேருந்து நிலையத்திற்கு வந்து நிற்கவும், ராட்சசி ஓவரா சீன் போடுறா என்று நினைத்தவன் இங்கிருந்து செல்லலாம் என்று காரை ஸ்டார்ட் செய்தவன் ஏதோ நினைத்து மீண்டும் யாழ் நிற்கும் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தினான். ஆத்வி யாழை பார்த்து முறைத்து கொண்டு விடாமல் ஹாரனை அடிக்க ஆரம்பித்தான். ஹாரன் அடிப்பதை பார்த்து அங்கு நின்ற அனைவரும் அவனது காரையே பார்க்க யாழ் அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல், நிவி நான் கிளம்புறேன்டி, இவன் அடங்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு நேராக ஆத்வியின் காருக்கு அருகில் வந்தவள் கதவை திறந்து உள்ளே உட்கார்ந்தவள், சரியான இம்சடா நீ என்று திட்டவும் அதற்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் காரை கிளப்பிக் கொண்டு சென்றான் ஆத்வி. ஏண்டா அப்படி பண்ற என்று யாழ் கேட்க, நீ ஏன் நான் கூப்பிட்டப்பவே வர வேண்டியது தானே என்று ஆத்வி கேட்கவும், அதான் காலையிலேயே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டல்ல என்று யாழ் கேட்கவும், நான் சொல்லலையே, நீ தான் வர வேணாம்னு சொன்ன என்று சொல்ல, நான் இல்ல நீதான் என்று யாழ் சொல்ல, நான் இல்லடி நீதான் என்று ஆத்வி சொல்ல, இருவரும் மாறி மாறி நீதான் நீதான் என்று சொல்லிக்கொண்டே இருக்க சட்டென சிரித்து விட்டனர் இருவரும். யாழ் ஆத்வி இருவருக்கும் இடையில் இருந்த இடைவெளி குறைந்து இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தனர். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது யாழை சந்திக்காமல் ஆத்வியால் இருக்க முடியவில்லை. யாழிற்கும் அப்படித்தான் இருந்தது. மணிக்கணக்கில் பேச ஆரம்பித்தனர். இந்த 2 மாத கால இடைவெளியில் அவ்வப்போது சண்டைகளும் அதற்கிடையில் சமாதானமும் கோபமும் என்று கலவையான நாட்கள் நகர்ந்தன இருவருக்கும். அதன் பிறகு இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டைகள் வந்தாலும் அவர்களுக்குள்ளே இனம் புரியாத ஒரு அன்பு மலர ஆரம்பித்தது.
யாழின் அலைபேசியில் அழைத்த சரண், என்னங்க இப்பெல்லாம் ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல, எங்களெல்லாம் கண்டுக்கிறதே இல்ல என்று கேட்க, ஏய் அப்படியெல்லாம் இல்லடா என்று யாழ் சமாளிக்கவும், சரி சரி எப்படியோ நல்லா இருந்தா சரி என்றவன், நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால நம்ம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு வந்துரு, ஃபெரோஸ், சுமதி, பிரியா எல்லாரும் வராங்க, நிவிய வேணாலும் கூப்பிட்டுக்கோ என்று சொல்லவும் சரி என்ற யாழ் பட்டென்று ஆத்வியை இன்வைட் பண்ணவா என்று கேட்க சத்தமாக வாய்விட்டு சிரித்தவன், அதானே எங்க உன் ஆளை விட்டுட்டு வந்துட போறியோன்னு நினைச்சேன் என்று சரண் சொல்லவும், டேய் என்று மிரட்டும் குரலில் யாழ் கேட்க, ஆமா ஆமா இப்ப அவரும் நம்ம கேங்ல சேர்த்துட்டாருல்ல என்று சரண் சொல்ல சரி என்று சற்று நேரம் பேசிவிட்டு அழைப்பை துண்டிக்க உடனே ஆத்விக் எண்ணிற்கு அழைத்த யாழின் எண்ணை பார்த்ததும் ஆத்விக்கு தானாக உற்சாகம் வந்து ஒட்டிக்கொள்ள, சொல்லுடி ராட்சசி என்று கேட்க, டி பட்டர் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டின்னர் போலாம்னு இருக்கோம், வரியா என்று யாழ் கேட்கவும், ஓ சாரிடி ராட்சசி, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, என்னால வர முடியாது என்று சொல்லவும், அப்படியா என்று சுரம் இழந்த குரலில் யாழ் கேட்டாள். சரி சரி அதுக்குள்ள மூஞ்சியை தூக்கி வச்சுக்காத, நீங்க எத்தனை மணிக்கு போறீங்க என்று ஆத்வி கேட்க, ஆபீஸ் அவர் முடிஞ்சு ஒரு 6:30 கிட்ட ஆயிடும் என்றாள் யாழ். அப்போ ஓகே, நான் ஒரு 7:30க்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் ஓகேவா என்று சொல்லவும், ஓகே thanks டா என்று சொல்லவும், ராட்சசி பாய்டி என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்துக் கொண்டான் ஆத்வி. அன்று மாலை நிவியுடன் கிளம்பிய யாழ் அவர்கள் எப்போதும் கூடும் அந்த ஹோட்டலுக்கு செல்ல அங்கு ஏற்கனவே வந்திருந்த அவள் நண்பர்களுடன் சென்று கலந்து கொண்டனர். யாழை பார்த்த பிரியா, என்ன யாழ் இப்பெல்லாம் நீ எங்க கூட சாட்லயே வரதில்லையே என்று கேட்கவும், அதுக்குத்தான் இப்போ ஆள் வந்துருச்சுல்ல, உன் கூட சாட் பண்ணி உட்கார்ந்து இருப்பாங்களா என்று சரண் கேட்கவும், பின்ன அவ ஆள் கூட அவ பேசாம வேற யார் பேசுவா என்று சுமதி சொல்ல, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துங்கடா, ஓவரா ஓட்டாதீங்க என்று யாழ் சொல்லவும், என்னடி ஓவரா ஓட்டுறோம், உண்மையத்தானே சொல்றோம் என்று நிவி சொல்ல, என்ன உண்மை என்று கேட்டாள் யாழ். ஆமா, உனக்கும் ஆத்விக்கும் நிச்சயம் முடிஞ்சு கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு நடுவுல இப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டீங்க என்று சுமதி சொல்ல, யாரு சொன்னா அப்படி என்று கேட்டாள் யாழ். உடனே பிரியா, அப்போ உனக்கு ஆத்வி சாருக்கும் நடுவுல இருக்கிறது லவ் தானே என்று கேட்கவும், சட்டென இல்லையே என்றாள் யாழ். உடனே சுமதி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க அப்படித்தானே என்று கேட்கவும், அதற்கும் இல்லை என்று சொன்னாள் யாழ். நிவி யாழ் சொல்வதை பார்த்து குழம்பியவள், அப்போ இவ ஆத்வி சார லவ்வும் பண்ணலங்கிறா, ஃப்ரெண்டும் இல்லைங்கிறா, அப்புறம் எப்படி உனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல என்றதும், இருமா எங்களுக்கே ஒன்னும் புரியல என்று சொன்ன ஃபிரோஸ், யாழ் தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவா சொல்லு, நீயே உனக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டேன்னு சொன்ன, சரி இப்போ கல்யாணமும் பண்ணிக்க போற, அதுவும் ஓகே தான், ஆனா அப்புறம் அவ மேல லவ் இல்ல எதுவும் இல்லைன்னு சொல்ற, என்னதான் இருக்கும் மனசுல என்று கேட்கவும் சற்று நேரம் யோசித்த யாழ், சரி இருங்க தெளிவா சொல்றேன் என்றவள், ஆத்வி எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, எங்களோட ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்டையும் தாண்டினது என்று சொல்லி கொண்டிருக்க, அப்ப லவ்வா என்று பிரியா கேட்க, இல்ல லவ் பண்ற அளவுக்கு எதுவும் இல்ல, that means அந்த எல்லை வரைக்கும் நாங்க போகவே இல்ல என்றாள் யாழ். உடனே அப்போ கிரஷா என்று நிவி கேட்க, அதுவும் இல்ல, எங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல, ஆனா அவன் எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, லவ்வும் பண்ணல, பட் அவன் தான் எனக்கு எல்லாம், அவனை ரொம்ப பிடிக்கும் என்று யாழ் சொல்லவும் எல்லோரும் யாழின் வாயையே பார்த்து கொண்டிருக்க அங்கு ஆத்வியும் வந்து அங்கிருந்தவர்கள் ஆத்வியை பார்த்ததும் வரவேற்றனர். வாங்க சார் என்று யாழிற்கு அருகில் ஒரு சேரை போடவும் அதில் உட்கார்ந்தவன் யாழை பார்த்து, சொன்ன மாதிரி கரெக்டா வந்துட்டேனா என்று கேட்க சிரித்து கொண்டே தலையாட்டினாள் யாழ். பிறகுதான் அனைவரின் முகத்தையும் ஆத்வி கவனிக்க எல்லோரும் முகத்தில் கேள்வியின் சாயல் தெரிய, என்ன ஆச்சு என்று ஆத்வி கேட்க ஆரம்பிக்கவும் பிரியா ஏதோ சொல்ல வர சரண் அவளை தடுத்தவன், சைலண்டா இருங்க, இப்போ இதே கேள்விய ஆத்தி சார்ட்ட கேட்போம் என்று சொல்லி ஆத்வியிடமும் கேட்க ஆரம்பித்தான். ஆத்வி சார் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கும் யாழுக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு மேரேஜ் ஆக போகுது. யாழ் எங்க கிட்ட என்ன சொன்னான்னா வீட்டுல பாக்குற மாதிரி இப்போ உங்களுக்கு நீங்களே வரன் பாத்துக்கிட்டோம்னு சொன்னான் என்று சொல்ல ஆத்வி யாழின் முகத்தை பார்த்து அப்படியா என்று கண்ணை காட்ட அதை புரிந்து கொண்ட யாழும் ஆமா என்று தலையாட்டினாள். மீண்டும் ஆத்வி சரணை பார்க்க பேச ஆரம்பித்தான். அப்போ உங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படித்தானே ஆத்வி சார் என்று கேட்கவும் சற்று நேரம் யோசித்தவன் நோ என்று சொன்னான். அப்போ நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டா உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க என்று கேட்கவும் அதற்கும் இல்லை என்று தலையாட்டினாள் ஆத்வி. ப்ளீஸ் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களேன் என்று கேட்க, இத எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. She is not my friend, அதே போல லவ் பண்ற ஸ்டேஜ் வரைக்கும் போகல, பட் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்ப பாரு என்ன இரிட்டேட் பண்ணுவா, சண்டை போட்டுட்டே இருப்பா. ஆனாலும் அந்த சண்டைக்கு அப்புறம் நானே கோவமா இருந்தாலும் சமாதானம் பண்ணிடுவா என்று ஆத்வி சொல்ல தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.